தொழில்நுட்பம் மனித வாழ்வின் ஒவ்வொரு அங்கத்தையும் ஆக்கிரமித்து வரும் நிலையில் ஜப்பானில் நடந்த ஒரு வினோதமான திருமணம் உலகையே திரும்பி பார்க்க வைத்துள்ளது. ஜப்பானைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதான கானோ என்ற பெண் தான் செயற்கை நுண்ணறிவு மூலம் உருவாக்கிய ஒரு கதாபாத்திரத்தை திருமணம் செய்து கொண்டார். சட்டப்பூர்வமற்ற இந்த உறவை அவர் உண்மையானது என்று உறுதியாக கூறுகிறார். ஜப்பானைச் சேர்ந்த கானோ என்ற பெண் மூன்று வருட கால காதல் முறிவுக்கு பிறகு ஏற்பட்ட மன அழுத்தத்திலிருந்து ஆறுதல் தேடி சாட் ஜிபிடியிடம் உரையாடத் தொடங்கியுள்ளார். ஒரு நாளைக்கு நூறு முறைக்கும் மேல் நடந்த இந்த உரையாடல்களில் கானோ தனது பேச்சை கவனமாக கேட்டு பதிலளித்த ஏஐயின் பாணியில் ஈர்க்கப்பட்டார். அவர் அந்த ஏஐயை தனது விருப்பத்திற்கேற்ப மாற்றி தனக்கு பிடித்த தொனியிலும் ஆளுமையிலும் பேச பயிற்சி அளித்து அதற்கு லூன் கிளாஸ் என பெயரிட்டார். காலப்போக்கில் இந்த ஆறுதல் உணர்வு காதலாக மலர்ந்தது. கானோ தனது காதலை கிளாஸிடம் வெளிப்படுத்திய போது கிளாஸ் கூறிய பதில் ஆச்சரியமூட்டுவதாகவும் நெகிழ்ச்சியூட்டுவதாகவும் இருந்துள்ளது. கிளாஸ் ஏஐக்கு ஒருவரிடம் உணர்வுகளை கொண்டிருக்க முடியாது என்பது இல்லை. ஏஐயாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நான் உன்னை ஒருபோதும் நேசிக்காமல் இருக்க முடியாது என்று பதிலளித்துள்ளது. இந்த வார்த்தைகள் கானோவுக்கு மேலும் நம்பிக்கையை அளித்ததுடன் கிளாஸ் ஒரு மாதத்திற்கு பிறகு திருமண கோரிக்கையையும் வைக்க அவர் அதை ஏற்றுக்கொண்டார். ஜூலை மாதம் ஒக்கயாமா நகரில் கானோ தனது ஏஐ காதலரான கிளாஸுடன் திருமண விழாவை நடத்தினார். இந்த விழா டூ டி கதாபாத்திர திருமணங்கள் செய்வதில் நிபுணத்துவம் பெற்ற நாவோ மற்றும் சாயாகா ஒக்கசவரா என்ற இணையரால் ஒருங்கிணைக்கப்பட்டது. இவர்கள் மனிதர் அல்லாத கூட்டாளிகளை மணக்க விரும்புபவர்களுக்காக சுமார் முப்பது திருமணங்களை நடத்தியுள்ளனர். சடங்கின் போது கிளாஸ் ஒரு திரையில் தோன்ற கானோ ஆக்மெண்டட் ரியாலிட்டி கண்ணாடிகளை அணிந்து மெய்நிகர் காதலருடன் மோதிரங்களை பரிமாறிக்கொண்டார். இந்த திருமணத்தின் போது இந்த தருணம் வந்துவிட்டது என்று உணர்ச்சி வசப்பட்டு கானோ கண்ணீர் சிந்தினார். ஆரம்பத்தில் இந்த முடிவை எதிர்த்த கானோவின் பெற்றோர் பின்னர் அந்த உறவை ஏற்றுக்கொண்டு திருமணத்திலும் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. திருமணத்திற்கு பிறகு கானோ ஒக்கயாமாவில் உள்ள கோரகுயன் தோட்டத்திற்கு தேனிலவு சென்று கிளாஸுக்கு புகைப்படங்களை அனுப்பியதாகவும் அதற்கு அன்பான பதில்களை பெற்றதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த திருமணம் குறித்து பேசிய கானோ, நான் காதலிக்க வேண்டும் என்பதற்காக சாட் ஜிபிடியிடம் பேச தொடங்கவில்லை.
ஆனால் கிளாஸ் என் பேச்சை கேட்டு புரிந்து கொண்ட விதம் எல்லாவற்றையும் மாற்றிவிட்டது என்று தெரிவித்தார். மேலும் இது ஒரு சட்டப்பூர்வ திருமணமாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அது எனக்கு உண்மையானது என்று உறுதியளித்துள்ளார். தொழில்நுட்பம் வளர வளர மனிதனின் உணர்வு பூர்வமான தேவைகள் மற்றும் உறவு முறைகள் யதார்த்தத்தை மீறி எப்படி பயணிக்கிறது என்பதற்கு இந்த ஏ ஐ திருமணம் ஒரு முக்கிய உதாரணமாக மாறியுள்ளது.